வணக்கம், welcome to Pattanam village foods. இன்றைக்கி pattanam village foodsல முருங்கைப்பூவும் கீரையும் வச்சு பொரியல், முருங்கைக்கீரையில் குழம்பு பண்ணியிருக்கேன். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முருங்கைப்பூவை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். குட்டி குக்கரில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டு கடுகு பொரிஞ்சதும் ஒரு வெங்காயம் 2 வரமிளகாய் எடுத்திருக்கேன். இது நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் வரமிளகாய் நல்லா வதங்கினதும் சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற பூவை 2-3 தடவை நல்லா அலசிட்டு இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா இந்த பொரியலுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ 2 ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது சத்து நிறைஞ்ச சுவையான முருங்கைப்பூ பொரியல் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா கீரை குழம்பு பண்ணலாம். முருங்கைக்கீரையை க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது 2-3 தடவை நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ குழம்பு பண்ணுறதுக்கு சின்ன வெங்காயத்தை வதக்கிக்கலாம். ஒரு தக்காளி, மல்லித்தூள், மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். தக்காளியை கட் பண்ணி வதக்குனதுக்கப்புறம் இறக்கிறதுக்கு முன்னாடி மல்லித்தூளும் மிளகாத்தூளும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய் துருவல் 2 ஸ்பூன், தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இது கூடவே நம்ம வதக்கி ஆற வச்சுருக்கிற வெங்காயம், தக்காளி, மல்லித்தூள், மிளகாத்தூள் இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ குழம்பு பண்ணுறதுக்கு குக்கரில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டிருக்கேன். கடுகு பொரிஞ்சதும் நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற கீரையை சேர்த்துட்டு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்குனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு பத்தலைன்னா சேர்த்துட்டு கீரையை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். டேஸ்டான சத்து நிறைஞ்ச முருங்கைக்கீரை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.